ஹரி ஓம். ஓம் ஸ்தவிராய த்ருவாய நமஹ. இது 54வது மந்திரம். பரம்பொருள் பழமைக்கும் பழமையானவராய் நிலையானவராய் யார் இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் ஸ்தவிராய துருவாய. துருவம் என்றால் மாறாதது, நிலையாக இருக்கின்றது. ஸ்தவிரகா நிலையாக இருக்கின்ற பொருள், பழமையானது. பழமையானதற்கு பெயர் ஸ்தவிரகா. துருவகா என்று சொல்லும்போது ஸ்திரமாக இருப்பது. பழமைக்கும் பழமையானவராய் நிலையானவராய் யார் இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் ஸ்தவிராய துருவாயே. என்ன சொல்ல வருகின்றது இந்த மந்திரம் என்றால், பழமைக்கும் பழமையாய் புதுமைக்கும் புதுமையாய் எது தோன்றினாலும் அந்த தோன்றுவதற்கு முன்பும் அந்த பரம்பொருள் அங்கே இருக்கிறது. தோன்றி விதவிதமான மாற்றங்களை அடையும் போதும் அந்த பொருள் மாறாமல் அப்படியே இருக்கிறது. தோன்றிய பொருளெல்லாம் லயமாகும் நேரத்திலும் அது நிலையாக துருவமாக மாறாமல் இருக்கின்றது. இதை போல 3 மணி நேரம் நாம் திரைச்சீலையிலே படத்தை பார்க்கிறோம். படம் தோன்றுவதற்கு முன்பும் திரைச்சீலை இருந்தது, அதிலே படம் இல்லை. விதவிதமான சித்திரங்கள் காட்டப்பட்டது, திரையிலே பார்த்தோம். அப்பொழுதும் அந்த திரைச்சீலையிலே படம் இல்லை, காட்சிகள் இல்லை. காட்சிகள் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு, அழிந்ததற்கு பிறகு மீண்டும் அந்த திரையை பார்த்தால் அந்த திரைச்சீலையிலே காட்சிகள் இல்லை. அப்போ திரைச்சீலை எப்படி இருக்கிறது? பழமையாய் ஸ்திரமானதாய் இருக்கிறது. எப்பொழுது இந்த மாறாத பொருளை நாம் பார்க்க ஆரம்பிக்கின்றோமோ நம்முடைய மனதும் மாறாத அந்த ஆனந்தத்தை நிலையாக பெறும். ஹரி ஓம்.